ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்க என்ன ப்ரோ ஒரு 10 நாளாக வீடியோ காணிட்டேன்ட்டு. அது காரணம் இல்லாமல் இல்லை, ஒரு காரணம் இருக்குது. அதான் மைண்டு ப்ளாக் சம்பவம் எனக்கு நடந்தது. அது என்னென்னு நான் வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நாளைக்கு முதல் நான் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருந்தேன். இப்போயும் அப்படி தான் இருப்பேன். அப்போ ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருந்தேன். நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, ஃபுல்லாகவே வேலை வெட்டி இல்லாமல் இருந்தேன். ஓகே,
இல்ல இந்த மாதிரி பையன் நம்ம வீட்டுக்கு அதான் சொல்ல வந்தேன்.
மாப்பிள்ளைய வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்க.
அன்றைக்கு என் ஃப்ரெண்டை ஒருத்தனோட சும்மா ஃபன்னாக போவோம்னு பிளான் போட்டுட்டு என்ன மாதிரியே வெட்டியாக இருக்கிற ஒருத்தனுக்கு ஃபோன் அடித்தேன். எடுத்து அவன் சொன்னான், என்ன மச்சான் அண்ணா. நான் சொன்னேன், மச்சான் எங்கேயாவது ஃபன்னாக ஆண்டே போவோமான்னு கேட்டான் மச்சான். அப்போ அவன் சொன்னான், நானும் ஃப்ரீயாக தான்டா மச்சான் இருக்கேன், போவோம் மச்சான்னு சொன்னான். ஓகே சரி பிளான் போட்டாச்சு. 9 மணிக்கு அப்படி வீட்டை வாடான்னு சொன்னேன். அவன் வந்து வேறு 1 மணி ஆச்சு. ஏன்னா இப்படி நேரம் வந்தான்னு கேட்க அவன் சொன்னான், மச்சான் அப்பா எனக்கு வேலை வச்சுட்டாருன்னு. வேலை வந்து பெரிய வேலையெல்லாம் ஆணி அடிக்க வச்சுட்டாங்க கோழிக்கூட்டுக்கு.
போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவன் 1 மணி போல் வீட்டை வந்தான் சாப்பிட்டு கூப்பிட்டு. அவன் நானும் சாப்பிட்டு நான் வலிக்கிட்டோம். 1 மணிக்கு போய் 2 மணிக்கு வந்து அந்த பிளேஸுக்கு போயிட்டோம். அந்த பிளேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பக்கமும் காடு, நடுவில் மட்டும் ஒரே ஒரு ரோடு இருக்கும். ரோட்டு வந்து ஒரு 10 to 15 அடி அகலம் இருக்கும். அப்படியே ஃபுல்லாக ரோட்டு, இங்கே சுற்றி காடு, இடையில வந்து ஒழுங்கையும் கிடையாது. அப்போ அதுக்கு வந்து அவன் சொன்னான், மச்சான் இது நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட முதல்ல வந்தேன்டா, இதுக்கு முடிவை பார்க்க முடியலை, நாங்கள் கொஞ்சம் தூரம் வந்து பயத்தில் திரும்பி போயிட்டோம், இன்றைக்கு ஃபுல்லாக போய் ஆகணும்னு சொன்னான். அப்போ நானும் போகிறோம் மச்சான் மோட்டிவேஷன்லாம் பண்ணிட்டு வலிக்கிட்டோம். வலிக்கிட்டு அப்படியே 2 மணிக்கு ஆச்சு, 3 மணி ஆச்சு, 4 மணி ஆச்சு, அப்படியே போயிட்டே இருக்கோம். 5 மணிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாதிரி நடுக்கமாயிருச்சு. ஏன்டா அதுக்கு பிறகு திருப்பியும் போக முடியாது, ஏன்னா வந்துட்டோம் இங்கால ரொம்ப தூரம். அப்போ இங்கால ரோட்டை பார்த்து தான் ஆகணும். அப்போ வேறு வழியில். ஆனால் ஃப்ரெண்ட் சொன்னான், மச்சான் இதுக்கு அங்கால போகிறது ரிஸ்க்குடா, திருப்பி போயிடுவோன்னு. அப்போ நான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அங்கே ரோட்டு வரணும். அப்போ நான் வந்து அவனை மோட்டிவேஷன் ஆக்கி அப்படி இப்படின்னு தப்பு தப்பாக டைலாக்லாம் சொல்லி ஒரு மாதிரி போகிறோம். அவங்கள தாண்டி போயிட்டோம். அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு 5:30 அப்படி ஒரு 50 கிலோமீட்டர் அவங்கள போனதுக்கப்புறம் எனக்கும் பயமாயிருச்சு. அப்புறம் அங்கே ஒரு தாத்தா வர வந்துட்டு இருந்தார், வேட்டி கட்டிட்டு. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்க, அவர் வேட்டி கட்டியிருந்தார். அப்படியே போயிட்டு சரி அவர்கிட்ட வழியை கேட்போம், ஏன்னா கூகுள் இதெல்லாம் ஆன் பண்ணால் சிக்னலே இல்லை ஃபோனில், அதனால் வேறு வழி இல்லை. அப்போ அவர்கிட்ட போயிட்டு கேட்டோம், தாத்தா தாத்தா மெயின் ரோட்டுக்கு என்ன எவ்வளோ தூரம்னு கேட்டால் அவர் சொன்னார், 2 கிலோமீட்டர் தான்டா தம்பின்னு சொன்னார். அப்போ தான் எங்களோட மைண்டில் வந்து ஐஸ் கட்டியை போட்ட மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே 2 கிலோமீட்டர் தானே தான் சொல்லிட்டு வலிக்கிட்டோம். நாங்கள் வலிக்கிட்டு போனால் 2 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர், 60 கிலோமீட்டர் போயிட்டே இருக்கு. 6 மணி ஆச்சு, இருண்டுருச்சு, பயம் வந்துருச்சு. அப்படியே நடுங்கிட்டு போயிட்டுருக்கோம். அப்போ இப்போ போயிட்டு அவன்கிட்ட வாதையை திருப்பி போகண்டான்னு சொன்னாலும் அவன் பச்சை பச்சையாக கேட்பான். அதனால் வேறு வழி இல்லை, நான் சும்மா இருக்கேன். அப்படியே போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்க கொஞ்சம் தூரம் போக அங்கே கொஞ்சம் வாகனம் கோன் சத்தமெல்லாம் கேட்குது. அப்போ தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, இந்த ரோட் இருக்குன்னு. ஓகே, அப்படியே இப்போ கொஞ்சம் தூரம் போய்க்கொண்டே இருந்தோம் பயத்தில். ஆனால் போக அங்கே மெயின் ரோட் வந்துட்டு வாகனம்லாம் நிறைய போயிட்டுருக்கு. வாகனம் எல்லாம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஆனால் இந்த ரோட்டுக்குள்ளே ஒரு வாகனம் கூட வரல, திருப்தியாக இல்லை. ஏன்னா அதில் பார்த்தா அதில் போட்டிருக்கு டேஞ்சர்னு சொல்லி. ஆனால் நாங்கள் போன பக்கத்தில் டேஞ்சர்னு சொல்லி ஒரு இதுவும் இல்லை. ஆனால் அங்கே சைட்டில் போட்டிருக்காங்க. அதை பார்த்து இந்தியாவில் ஒரு வாகனமும் மாறுதில்லை. அப்போ நாங்கள் போயிட்டு சரியான பசி ஆறுறதை தாண்டி போயிடுச்சு. அப்போ சரி ஒரு கடையில் போயிட்டு சாப்பிடுவோம்னு ஒரு கடையில் பரோட்டா ஆர்டர் பண்ணோம். அஞ்சு அஞ்சு பரோட்டா ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டு இருந்தோம். சாப்பிட்டு இருக்கும்போது தான் நான் அப்போ தான் எங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்துட்டு, அந்த தாத்தா இத்தனை கிலோமீட்டர் தாண்டி எப்படி அங்கே நடந்து வந்திருக்காரு, கையில் லைட் ஒன்றுமே இல்லை. அப்போ அங்கால போகணுன்னா கூட ரொம்ப கிலோமீட்டர் தூரம் போகணும், அது எப்படி 2 நாளாவது ஆயிரும், அவர் எப்படி நடந்து போவார், இடையில கூட ஒழுங்கே இல்லையேன்னா யோசிச்சுட்ருக்கோம். அவ்வளோ நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் அப்போ தான் என்கிட்ட ஒன்று சொன்னான்.
மச்சான், அந்த தாத்தாவோட கால் எனக்கு தெரியலடா.
என்னடா சொல்கிற?
ஆமாண்டா, அவர் வேட்டி கட்டியிருந்தாரு, அதான் கால் தெரியலடா.
இவனை என்ன பண்ணலாம், இப்படிலாம் விடக்கூடாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நான் அவனை கொண்டுட்டு வந்துடுறேன்.